Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, சுவாதி நட்சத்திரம், எண் ஆறு. இந்த ஆறுக்கு உண்டான கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் என்று சொன்னாலே ஆனந்தம். அவனுக்கு கவலை இல்லை, அழுகை இல்லை, ஏக்கம் இல்லை, ஆனந்தம். இதுதான் சுக்கிரன். இவன் அசுர குரு, தேவகுரு. குருவுக்கும் இதே நிலைதான். தேவ அசுர குருக்கள் இருவருமே ஆனந்தத்தில் விருப்பம் கொண்டவர்கள், ஆனந்தத்துக்கு தலைவர்கள். இந்த ஆனந்தம் இருவகைப்படும்: சிற்றின்பம், பேரின்பம். குரு பேரின்பம், சுக்கிரன் சிற்றின்பம். இந்த உலகில், நாம் வாழும் இந்த உலகில், குறிப்பாக கலியுகத்தில் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஐந்து பேருக்கு மேல் இந்த சிற்றின்பம்தான் இன்பம் என்று நினைப்பார்கள். அந்த பேரின்பம் பலருக்கு புரிவதே இல்லை. ஏனென்றால் அதை எட்டுவதற்கே ஒரு தனி அறிவு வேண்டும். அந்த அறிவு அவனால் ஏற்படுத்தப்பட்டால்தான் நமக்கு கிடைக்கும். அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து. எனவே இந்த ஆறாம் எண் கலைகளுக்கு, சந்தோஷத்திற்கு, மகிழ்ச்சிக்கு, கலவிக்கு, இவைகளுக்கெல்லாம் அந்த சுக்கிரன் தான் காரணம். சிற்றின்பம், பேரின்பம். இந்த சிற்றின்பம் உடலின் இன்பம், பேரின்பம் ஆத்மாவின் திருப்தி. இப்படி ஒரு வேறுபாடு இருக்கத்தான் செய்கிறது. இந்த ஆறாம் எண்ணில் பிறந்தவர்கள், ஆறாம் எண் எங்கெல்லாம் கோலோச்சுகிறதோ அந்த இடங்களிலெல்லாம் ஆனந்தமயம் தாண்டவமாடும். சிரிப்பு, கும்மாளம், ஆனந்தம், அனுபவித்தல், நன்றாக அனுபவித்தல், இவையெல்லாம் இந்த இடத்திற்கு இருக்கும்.
சாப்பாடு ருசியாக இருந்தால் ரசித்து சாப்பிடுகிறோமே, இதுவும் சுக்கிரன் தான். கலை நயத்தை காட்டி அடுத்தவரை மகிழ்விக்கின்றோமே, இதுவும் சுக்கிரன் தான். ஆக இந்த சுக்கிரன் இன்பத்துக்கு உரித்தானவன். அழகான அருமையான ஒரு வீடு கட்டுகின்றோம், அந்த வீட்டிலே இன்பமாக வசிக்கிறோம், ஆறு சுக்கிரன் தான். ஒரு அருமையான ஒரு வாகனம், அந்த வாகனத்தில் செல்லுகின்றோம், அதுவும் சுக்கிரன் தான். எந்தெந்த வழிகளிலெல்லாம் நீங்கள் அனுபவிக்க அனுபவிக்க இருக்கின்றீர்களோ இன்பத்தை, அவைகளுக்கெல்லாம் சுக்கிரனே காரகன். ஆக இந்த சுக்கிரன் இருக்கும் இடம் இன்பம் பொங்கும் இடம். இன்பம் பொங்குகின்ற ஒரு வெள்ளத்தில் இந்த ஆறாம் எண் ஈரமாக இருக்கும். இதுதான் அதனுடைய காரணக்கர்த்தா. எனவே அந்த ஈரம் இதுக்கு உரியது. இப்படிப்பட்ட ஒரு ஆறாம் எண் இன்பத்திற்கு மூல காரணமான இந்த ஆறாம் எண் மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்று. இந்த மகிழ்வை தரக்கூடிய எந்த ஒன்றையும் விரும்பும் ஒன்று. அத்தகைய ஒரு சிறப்பு இந்த ஆறுக்கு உடையது. எனவே மாந்தர்கள் பலரும் சுக்கிரனை விரும்புவார்கள். இந்த எண்ணுக்கு உட்பட்டவர்கள் ருசி பிரியர்களாக இருப்பார்கள். அன்பர்களே, ஆறாம் எண் சுக்கிரன் தான் இன்று உலகத்தை ஆள்கிறது என்று சொன்னாலும் பொருந்தும். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். உறவுகள் மூலமாக சில நன்மைகளை நீங்கள் அனுபவிக்கும் நாள். ரிஷபராசி அன்பர்களே, கஷ்டம் உண்டு, அந்த கஷ்டத்தால் இன்பம் உண்டு. கஷ்டப்பட்டு வெற்றி பெற்று அந்த வெற்றியால் இன்பம் அனுபவிக்கும் நாள்.
மிதுன ராசி அன்பர்களே, சரியான கணக்கீடு இன்று தேவை. உங்களுடைய கணித பிசகு, நீங்கள் கணித்ததில் சிறு தவறு ஏற்பட்டதால் என்ன நினைத்தீர்களோ அது நடக்காமல் போவதற்கு இன்று வாய்ப்பு ஏற்படலாம். கவனம். கடகராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்களது சொந்த திறமையால் மற்றவர்களால் நடக்க முடியாது என்று கைவிடப்பட்ட ஒரு விஷயம் உங்களால் நிறைவேறும். நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, கடும் முயற்சி செய்து ஒரு நல்ல காரியத்தை நல்லபடியாக நடத்தி காட்டும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, பேச்சால் சாதனை. அந்த சாதனை கூட எதுவாக இருக்கலாம் என்று சொன்னால், ஒரு விரோதத்தை நல் உறவாக மாற்றுவதில் இருக்கிறது. நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, கொஞ்சம் தடுமாற்றம் தெரிகிறது இன்று. எதை செய்வது எப்படி செய்வது என்பதில் ஒரு தடுமாற்றம் இன்று தெரிகிறது. கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு திட்டம் இன்று உங்களால் தீட்டப்படுகிறது. அந்த திட்டம் கூட இங்கிருந்து செயல்படுவதாக அல்ல, வெளியூர் அல்லது வெளிநாட்டில் இருந்து செயல்படுவதற்கு இந்த திட்டம் தயாரிக்கப்படுகிறது. நீண்ட ஒரு பெரிய திட்டம் இன்று உங்களால் தயாரிக்கப்படும். தனுசு ராசி அன்பர்களே, நல்ல லாபத்தை இன்று பார்ப்பீர்கள். இந்த லாபம் பெற உங்களது கடுமையான முயற்சி உதவுகின்றது.
மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு பிடித்தமான ஒரு வேலையை செய்ய முனைகின்றீர்கள். செலவு சற்று அதிகமாகிறது. இருப்பினும் அந்த செலவினை செய்து அந்த வேலையை செய்கின்றீர்கள். இன்றைய தினம் பணம் சற்று அதிக விரயம், கவனம். கும்பராசி அன்பர்களே, இப்படித்தான் செயல்பட வேண்டும், இதுதான் நமது இலக்கு என்று ஒன்றை நீங்கள் நிர்ணயிக்கும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, ஒரு புது முறையை கையாண்டு வந்துவிட்ட இன்னும் வர இருக்கின்ற கஷ்டங்களை நீங்கள் அகற்றும் நாள் இந்த நாள். நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.